அமைப்புசாரா தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருடன் சந்திப்பு.
தொழிலாளர் விரோத போக்கோடு நாற்பத்தி நான்கு சட்டங்களை எடுத்துவிட்டு நான்கு தொகுப்பு சட்டங்களாக கொண்டு வந்திருக்கு. அதன் ரீதியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தாறு வாரியங்களும் கலைக்கக்கூடிய ஒரு பேராபத்து சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு உடனடியாக நாளை நடக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் சிறப்பு சட்டம் இயற்றி வாரியங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். உப்பள தொழிலாளர்களுக்கான வாரியம் குறித்தான அரசாணை வெளியிடப்பட்டு இரண்டு வருடங்கள் கடந்துவிட்டது. ஆனால் இன்று வரை உப்பள தொழிலாளருக்கான நலவாரியம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படவில்லை. அது முழுமையாக உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதே நேரத்தில் நலவாரிய செயல்பாடுக்கு அதன் ரீதியான குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு மாவட்டம் தோறும் குறை தீர்ப்பாயங்கள் அமைக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு தழுவிய அளவிற்கு நாங்கள் மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட ஆட்சியரை நேர்.